வணக்கம் நான் டாக்டர் பாலமுரளி காவேரி மருத்துவமனையில் ஸ்பைன் அண்ட் நியூரோசர்ஜனாக இருக்கேன் ஸோ இப்போ இந்த ப்ராஜெக்ட் இன்றைக்கி வந்து லான்ச் பண்ணுறோம் அந்த ப்ராஜெக்ட் பேர் வந்து ப்ராஜெக்ட் ஜீவன் இந்த ப்ராஜெக்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரம் குழந்தைங்களில் ஒரு மூணுலேருந்து எட்டு குழந்தைங்கள் சிவியர் பிரெயின் அண்ட் ஸ்பைன் ப்ராப்ளம்ஸ்னால பிறக்கிறாங்க ஸோ இந்த குழந்தைகள் வந்து அநேகமாக மோஸ்ட்லி வந்து இவங்க வந்து ஒரு அண்டர் ப்ரிவ்லேஜ் அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பிறக்கிறதுனால அவங்களுக்கு இந்த சர்ஜரி வந்து எல்லா இடத்துலையும் பரவலாக இப்போ சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது பட் அவுட் சைட் சென்னையிலலாம் இது வந்து வசதிகள் இல்லை ஸோ அதனால் வந்து காவேரி ஹாஸ்பிட்டலில் நம்ம இந்த ஆப்ரேஷன்ஸை ஃப்ரீயாக அவங்களுக்கு பண்ண போகிறோம் இந்த ஃப்ரீயாக சர்ஜரி பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைகள் வந்து பிறந்த குழந்தையாக இருக்கலாம் இல்லை அப் டு அவுட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுவோம் ஸோ இவங்களுக்கு வந்து சிவியர் ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்கலாம் பிரெயின் ப்ராப்ளம் இருக்கலாம் ஸோ சர்ஜரி ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் ஸ்டே ஃப்ரீ இதெல்லாம் வந்து காசு எங்கேருந்து வரப்போகுதுன்னா ரெண்டு விதமாக வரப்போகுது ஒன்று வந்து ரோட்ரிங்கிற ஒரு என்ஜிஓ இந்த கிளப்பில் அதை பற்றி அவர் பேச போகிறாரு அதே மாதிரி இருந்து ஒரு கம்பெனி இன்ஃப்ளோங்கிற கம்பெனியும் இதை வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க ஸோ இதனால் வந்து நிறைய குழந்தைகள் வந்து பெனிஃபிட் ஆக போகிறாங்க சர்ஜரி முடித்து அவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷனும் நடக்கும் அவங்க வாழ்க்கை முறையே மாறும் இந்த குழந்தைங்களுக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணலைன்னா ஒன்று இறந்து போயிடுவாங்க இல்லைனா இந்த குழந்தைகள் வந்து வாழ்நாள் முள்ளே நடக்க முடியாமல் யூரின் டாய்லெட் போக முடியாமல் உணர்ச்சி இல்லாமல் படுத்த படுக்கையாக உட்காந்த மாதிரி இருப்பாங்க ஸோ இதை மாற்றுறதுக்கு தான் இந்த சர்ஜரி இந்த சர்ஜரினால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது ஆல்ரெடி இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு நூறு குழந்தைங்களுக்கு மேலே இந்த மாதிரி சிமிலர் ஃபண்ட்ஸில் பண்ணியிருக்கோம் பட் இப்போ வந்து இது வந்து பெரிய லெவலில் பண்ண போகிறோம் இதுதான் அதோட முதல் ஸ்டெப்பு இதுக்கு மேலே இந்த மேலே மேலே வளர்ப்போகுது இப்போ அடுத்தது வந்து இந்த காசு இந்த ரோட்ரியை பற்றி எப்படி இந்த ப்ராஜெக்ட் நடத்த போகிறோங்கிறது டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ஆஃப் திஸ் டிஸ்ட்ரிக்ட் வந்து நினைச்சேன் வணக்கம் ரோட்ரின்றது ஒரு நூற்றி இருபது வருஷம் பழக்கம் உள்ள ஒரு என்ஜிஓ கிட்டத்தட்ட ஒரு இரநூறு நாடுகளுக்கு மேலே இருக்குது அடிப்படையாக ஒரு சமுதாயத்து வளர்ச்சி சமுதாயத்து உதவிக்காக தான் இந்த ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது இந்த ஒரு நல்ல விஷயம் ஒரு டாக்டர் பாலமுரளி காவேரி ஹாஸ்பிட்டல் மூலயமா இந்த குழந்தைங்கள் வந்து அவங்களுக்கு வாழ்க்கையே பாதிக்கிற ஒரு சூழ்நிலை இது மாதிரி ஒரு சர்ஜரி பண்ணணும் அவங்க ஹாஸ்பிட்டல் மூலமாகவும் டாக்டர் மூலயமாகவும் அவங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக ஒரு இதை மாதிரி ஒன்று வரணுன்னா காசு தேவைப்படும் இந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு உண்டான இந்த குழந்தைங்களுக்கு சர்ஜரிக்கு அதுக்கு அது ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல்ன்ற ரீதியில் அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்குனாங்க அதை ஃபண்ட் பண்ணணும் அது ஃபண்ட் பண்ணுறதுக்கு நிறைய விதங்கள் இருக்குது அதில் ஒரு ரோட்ரி சங்கங்கள் மூலயமா இதுக்கு காசு சேர்த்தோம் அது சேர்க்கும்போது இந்த ஒரு நல்ல முயற்சியில் நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட நண்பர்கள் பெங்களூரில் ரோட்டரி உள்ளவங்க அவங்க மூலயமா அதில் மெம்பராக இருக்கிறவங்க ஒரு சிஎஸ்ஆர் கம்பெனி அவர் ராஜீவ் அவர் வந்திருக்கிறார் அவர் தான் மெயினாக இந்த ப்ராஜெக்டுக்கு இந்த ஃபண்ட் பண்ணியிருக்கிறாரு இது பெங்களூர்லேருந்து இதுக்காக வந்திருக்காரு இன்றைக்கி வந்தது இல்லாமல் இல்லை வர வருடங்கள் எல்லாம் கூட எங்கெல்லாம் தேவைப்படுதோ ஒரு நல்ல உள்ளங்கள் படித்தவங்க வந்து இந்த சர்ஜரிக்கு நாங்கள் உதவி செய்கிறோன்னு சொல்லியிருக்காங்க இந்த ப்ராஜெக்டுங்கிறது வந்து ரொம்பவும் தேவைப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் அது வந்து ஜீவன் அப்படிங்கிற பேர் வச்சதே வந்து ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டான ஒரு ப்ராஜெக்ட்னால ரோட்ரி பண்ணுறதுனாலையும் டாக்டர் பாலா பண்ணுறதுனாலேயும் காவேரியில் நடக்கிறதுனாலேயும் எங்களுக்கு வந்து இதில் இந்த இந்த டொனேஷன் பண்ணுறதுல ரொம்பவும் மகிழ்ச்சி ஏன்னா அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் ஆகுணும்னு எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் அதுக்காகவே நாங்கள் வந்து இந்த ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆகியிருக்கோம் இனியும் இந்த ப்ராஜெக்ட் கண்டினியூ பண்ணுறதுக்கு நாங்கள் இன்வால்வ் ஆகோங்கிறது வந்து இன்னைக்கு நான் தெரிவித்துக்கொள்வேன் வந்து ரோட்டா வந்து ஃபுல் கொடுத்துருவாங்க இதுக்கு பேஷண்ட் யாரும் காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை பேஷண்ட்டுன்றது வந்து அவங்களால முடியாத நிலவர ஆளுங்களுக்கு தான் இவங்க இந்த காவேரி ஹாஸ்பிட்டல் முன் வந்திருக்கிறாங்க அவங்களோட ஒரு நல்ல இனிஷியேட்டிவில் அந்த ஃபண்டிங்கை வந்து ரோட்ரி சங்கங்கள் மூலயமா நம்ம கொடுக்குறோம் இந்த இந்த வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தையிலருந்து ஒரு பதினாறு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆப்ரேஷன் ஆஃபர் பண்ண போகிறோம் இதில் சில குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சிவியர் காம்ப்ளிகேட்டட் ப்ராப்ளம் இருக்கலாம் சிலருக்கு வந்து ஒரு சாதாரண ப்ராப்ளம் இருக்கலாம் அவங்களுடைய அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்க நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அவங்க வந்து லோ சோஷியோ எக்கனாமிக் எப்படி பார்ப்போம்னா அவங்களோட வருமானம் அவங்களோட மாத வருமானம் என்னான்னு பார்க்க போகிறோம் ரேஷன் கார்டு பார்க்க போகிறோம் இந்த மாதிரி சில கிரைட்டீரியாஸ் வச்சுருக்குறோம் அவங்க எங்கேருந்து வராங்க அவங்க அது என்ன தொழில் பண்ணுறாங்க இதை வச்சு ஒரு குழு அமைச்சு இதில் வந்து செலக்ட் பண்ணுவோம் ஸோ யாருக்கு வந்து அண்டர் ப்ரிவிலேஜாக இருக்காங்க யாருக்கு காசு இல்லாமல் இருக்குது யார் இந்த ஆப்ரேஷனுக்கு வசதி இல்லை எங்கே அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்க இருந்து இருக்கலாம் வெளியே ரொம்ப சின்ன கிராமத்தில் இருக்கலாம் அங்கே வசதி இல்லாமல் இருக்கலாம் ஸோ அவங்களெல்லாம் வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ண போகிறோம் ஏன்னா இந்த ஆப்ரேஷன் வந்து கவர்மெண்ட்லேயும் செய்கிறாங்க பட் ஆனால் எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் இது பண்ணுறது கிடையாது உண்டான வசதிகளும் கிடையாது ஸோ அதனால் வந்து இது காவேரி ஹாஸ்பிட்டல் இதை சப்சிடைஸ் பண்ணுறாங்க ஸோ டாக்டரோட ஃபீஸு ஹாஸ்பிட்டல் செலவு இதெல்லாம் காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து நல்லா சப்சிடைஸ் பண்ணுறாங்க இப்போ மீதி இருக்கிற மணி என்னென்ன டெஃபிசிட் இருக்கோ அதை வந்து ரோட்ரியும் சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் மூலயமா வரப்போகுது சாரி முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் ஸோ முதல்வர் காப்பீட்டு திட்டத்துக்கு யார் யார் குழந்தைகள் இருக்காங்களோ அவங்களும் சேர்த்துக்குவோம் ஆனால் முதல்வர் காப்பீடு இருந்து ஒரு ரொம்ப ஒரு சிறியதான ஒரு அமௌண்ட் தான் வரும் அதனால இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் ஆப்ரேஷன் பண்ண முடியாது ஸோ அதனால் இது வந்து ஆப்ரேஷனுக்கு வந்து நிறைய செலவு இருக்குது ஸோ அதனால் அந்த ஃபண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் தான் பண்ண முடியும் அப்போ எப்படி சார் ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒன்று நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வெளியே கொண்டு போகலாம் நாங்களும் சோஷியல் மீடியாவில் ரோட்ரி மூலியமாக நாங்கள் நிறைய கேம்ப்ஸ் நடத்த போகிறோம் ஸோ இதனால் வந்து த ப்ளஸ் டாக்டர் கம்யூனிட்டிலையும் நாங்கள் இந்த பீரியாட்ரிஷன் இவங்கெல்லாம் எங்கே எங்கள் பிரசவம் நடக்குது அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் அந்த மெசேஜ் இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறோம் ஸோ அங்கேருந்து ரெஃபர் பண்ணுவாங்க ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது குழந்தைங்க ஆல்ரெடி வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க ஸோ ஏன்னா இதை நான் சொன்ன மாதிரி ஒரு பல வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அப்பப்போ இந்த ஃபண்ட்ஸ் கிடைக்கிறதுனால இன்றைக்கி நிறைய ஆல்ரெடி எங்கள் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க ஸோ அவங்களெல்லாம் இப்போ அழைப்பு கொடுத்து நாங்கள் செய்ய போட்டோம் இதில் உங்களோடய பங்கு ரொம்ப முக்கியம் இப்போ ஒரு நண்பர் கேட்டார் எப்படி தெரியும்னு இதை பாதித்தவங்க பேரண்ட்ஸு பெற்றோர்களுக்கு வந்து உண்மையிலே எங்கே போகணுன்னு தெரியாது யார்கிட்ட போகணுன்னு தெரியாது இதை குணப்படுத்த முடியுமான்ற கூட சில விஷயங்கள் தெரியாது அப்போ அடிப்படையாக நம்மளுக்கு ஒரு காசுன்னு வரும்போது அங்கே நம்மளால் அது அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியாதுன்ற ஒரு ஃபீலிங் வரும் இப்போ உங்கள் மூலயமா இது தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்றோம் இதே மாதிரி நீங்கள் கைவிட வேண்டாம் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு ரோட்ரி இருக்குது காவேரி இருக்குது இங்கே வரலாம் இப்போ அவங்களுக்கு இது ஃப்ரீயாக பண்ணுறதுனால ஒரு அண்டர் அதாவது வருமானம் இவ்வளோ தான் ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அது முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பார்ப்போம் ஏன்னா அது ஒரு நல்லவங்களுக்கு கரெக்டான போய் சேரணுன்ற ஒரு எண்ணத்தில் இல்லை அதுக்கு மீறி யாரோ ஒரு வர்றாங்கன்னா ஏன்னா அது முயற்சி வந்து உரை உயிரை காப்பாற்றுறது அதில் எந்த விதமாக இருந்தாலும் இது ஒரு நடக்கணும் அதனால தான் அதுக்கு பேர் ஜீவன் இல்லை இது காவேரி ஹாஸ்பிட்டல் நம்பர் மூலியமாகவே ஃபோன் பண்ணாவே போதும் ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் அந்த நம்பர் மூலியமாகவே இவங்க எல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுத்து இப்படி தான் நாங்கள் பல நாளில் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ அதில் ஃபோன் பண்ணாவே உடனே எங்கள் டிபார்ட்மெண்ட் கனெக்ட் பண்ணுவோம் அப்போ எங்கள் டீம் அவங்களை கான்டாக்ட் பண்ணுவோம் இப்போ பெற்றோர்கள் வந்து மாதம் வருட வருமான அந்த மாதிரி நாங்கள் எதுவும் ஸ்பெசிஃபிக்காக எதுவும் ஃபிக்ஸ் இருந்துச்சுன்னா ஆமாம் அது கரெக்டான ஒரு நம்பர் எனக்கு தெரியலை பட் ஆனால் அவங்கள அசஸ் பண்ணி இப்போது இப்போ நார்மலாக இந்த ஒரு ஆப்ரேஷனை இந்த மாதிரி ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் பண்ணால் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் இப்போ அதை வந்து செலவு பண்ண முடியாது ஸோ அவங்களால் என்ன அந்த அதனால் அதை பேஸ் பண்ணி அவங்க என்ன இருக்கிறாங்களோ அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம் இப்போ நீங்கள் குறிப்பிட்ட ஒரு ஆப்ரேஷனுக்கு மட்டும்தான் இல்லை அதாவது நீங்கள் நல்ல கேள்வி அது இப்போ எல்லா குழந்தைங்கள் வர எல்லாருக்குமே ஆப்ரேஷனும் தேவையும் படாது எல்லா குழந்தைங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணவும் முடியாது சில ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆப்ரேஷன் சில இருபது முப்பது லட்சம் ஆகும் ஸோ அந்த மாதிரி சர்ஜரிஸும் நம்ம இங்கே பண்ண முடியாது ஸோ அதை வந்து நாங்கள் கரெக்டான ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபர் பண்ணுவோம் அப்போ சில எங்களால் ஆப்ரேட் பண்ண முடியாத குழந்தைகள் ரொம்ப செலவு பல மடங்கு ஆகும் அப்படிங்கிறவங்கள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நாங்களே அனுப்பி அங்கே டாக்டர்ஸ்கிட்ட பேசி அனுப்பி வைப்போம் நமக்கு ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட் இருக்குது ஸோ அந்த பட்ஜெட் வரக்கூடிய எல்லா குழந்தைங்களும் நம்ம ஆப்ரேஷன் பண்ணுவோம் மூளையில் பாதிக்கப்பட்டவங்களும் சரி நரம்பு தண்டு ஸ்பைனல் கார்டில் பாதிக்கப்பட்ட கட்டிகள் இன்ஃபெக்ஷன் ஸோ இதனால் எல் ஏதாவது பிறப்புலேருந்து வர பிரச்சனைகள் மட்டும் ட்ரீட் பண்ண போகிறோம் எல்லா பிரச்சனையும் ட்ரீட் பண்ண போகிறது ஸோ பர்த் ரிலேட்டட் ப்ராப்ளம் இப்போ பிறக்கிறப்ப இப்படி பிறந்தாங்க அதனால் இந்த பாதிப்பு இருக்குங்கிற அந்த குழந்தைங்களுக்கு மட்டும் ஆப்ரேட் பண்ண போகிறோம் ஸோ பைக் ஆம்புலன்ஸ் வந்து அதான் இப்போ நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் கேட்ட மாதிரி இது பெங்களூரில் இருக்குது கோயம்புத்தூரில் சில சிட்டிஸில் இன்ட்ரடியூஸ் ஓகே ஸோ இப்போ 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 இதை இதே ப்ராப் இன்னைக்கு வந்து நம்ம காவேரி ஹாஸ்பிட்டலும் ரோட்ரி டிஸ்ட்ரிக்ட் த்ரீ டூ த்ரீ ஃபோரும் சேர்ந்து ஃபஸ்ட் ரெஸ்பாண்டர் பைக் ஆம்புலன்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் சென்னையில் இது முதல் முறையாக சென்னைக்கு வரப்போகுது இதுக்கு முன்னாடி சென்னையில் இது இல்லை ஸோ இந்த ஃபஸ்ட் ரெஸ்பாண்டருங்கிறது என்னான்னு பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் ஒரு பேராமெடிக்கல் ஒரு ஃபிசிஷியன் அசிஸ்டன்ட் ஃபிசியோதெரபிஸ்ட் நர்ஸ் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க அவங்க வந்து இந்த பைக்கை வந்து ஏதாவது அதாவது ஃபோர் வீலர் ஆம்புலன்ஸ் பெரிய ஆம்புலன்ஸ் போக முடியாத இடங்களுக்கு உடனே இந்த பைக் மூலயமா போய் அவங்களுக்கு முதல் எடுத்து கொடுப்பாங்க ஸோ ஃபஸ்ட் எய்ட் பண்ணலாம் அங்கே மெடிசின்ஸ் கொடுக்கலாம் அவங்களுக்கு கார்டியா கெரஸ்ட்ரு வந்துச்சுன்னா உடனே அவங்க அங்கே போயிட்டு உடனே ஆம்புலன்ஸ்க்கு எப்படி ஷிஃப்ட் பண்ணுறதுன்னு அவங்க அரேஞ்ச் பண்ணலாம் இல்லை ஏதாவது ஒரு சிவியர் பெயின் இருக்குது கீழே விழுந்துட்டாங்க அடிப்பட்ருக்கு மண்டையில் எங்கேயாதுன்னா அதை ஃபஸ்ட்டு ஸ்டெபிலைஸ் பண்ணலாம் ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட் ரெஸ்பாண்ட் வந்து டாக்டர்ஸும் இன்வால்வ் ஆகிருப்பாங்க ஏன்னா பின்னாடி பேக்ரவுண்ட்லேருந்து இருந்து மெயின் இருந்து எமெர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் பி இன்வால்வ் ஸோ அவங்க வந்து இந்த ஃப்ரண்ட்லைனில் போகிற அந்த பேராமெடிக்கல் ஸ்டாஃப் ஹெல்ப் பண்ணுவாங்க ஸோ இந்த பைக்கை வந்து நம்ம த்ரீ டூ த்ரீ ஃபோர் டிஸ்ட்ரிக்ட்டில் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் சரவணன் அவர் எப்படி இதை ஃபண்ட் பண்ணாங்கன்னு சொல்ல போகிறேன் ஓகே இது இப்போது ஒரு ஆம்புலன்ஸே நம்ம ஊரில் அவ்வளோ ஈஸியாக போக முடியாது நம்ம இருக்கிற டிராஃபிக்கில் ஒரு அவசர உதவின்னு வரும்போது சில இடத்துல வண்டிகள் போக முடியாது சில இடத்துல டிராஃபிக்னால் பாதிக்க முடியும் அந்த ஒரு குயிக்காக ஒரு இடத்துல ஒரு உடனடியாக ஒரு உயிருக்கு ஒரு ஃபஸ்ட் எய்டு கொடுக்கணும் அதான் ஃபஸ்ட் ரெஸ்பாண்டர்ன்ற போகிறதுக்காக இந்த ஒரு ஐடியா வந்தது இப்போ இந்த ஐடியா வரும்போது இது ஒரு டூ வீலர்னால் நம்ம கடையில் அப்படியே வாங்கிட முடியாது அதை போய் கொஞ்சம் இதுக்காக கஸ்டமைஸ் பண்ணணும் இதுக்கு உண்டான ட்ரெயின்டு மெடிக்கல் ஸ்டாஃப் எல்லாம் இருப்பாங்க அந்த கம்ப்ளீட் வேலை காவேரி ஹாஸ்பிட்டல் பண்ணு ரோட்ரி சங்கங்கள் வந்து இந்த டூ வீலரை ஃபண்டு பண்ணுறோம் ஸோ இப்போதைக்கு ஒரு பத்து டூ வீலர் இது ட்ரை பண்ணி அந்த ரெஸ்பான்ஸுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக எங்கெங்கே இதெல்லாம் தேவைப்படுதோ இது செய்வோம் ஏன்னா சில இடங்கள் ஊர்களில் இது ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கு அது நல்லபடியாக நடக்குதுன்னு சொல்லும்போது நம்ம சென்னையிலும் ஏன் இருக்கக்கூடாதுன்ற எண்ணத்தில் இது ஆரம்பிக்கிறோம் இப்போ இந்த இந்த ஆம்புலன்ஸ் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு வெஹிக்கிளில் ஒருத்தர் போகிறது கிடையாது இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்கும் சக்ஷன் இருக்கும் மருந்து இருக்கும் சிபிஆர் பண்ணக்கூடிய மிஷின்ஸ் இருக்கும் டிஃபிப்ரிலேட்டர் இருக்கும் ஸோ இந்த மாதிரி எல்லா வசதி ஒரு ஒரு ஆம்புலன்ஸில் இருக்கக்கூடிய வசதிகள்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அதில் இருக்கும் ஸோ அந்த பேராமெடிக்கல் அந்த இடத்துக்கு போனோன்னே அந்த எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு அவங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் சர்வீஸ் உடனே கொடுக்க முடியும் ஸோ அதுதான் இந்த ஆம்புலன்ஸோட ஸ்பெஷாலிட்டி